இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாதர் கோயில் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்காக நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கிளம்பி எங்கள் ஊர்லேருந்து தாம்பரம் ஸ்டேஷனுக்கு போகிறோம். இப்போ தாம்பரத்துக்கு போயிட்டுருக்கோம். அங்கேருந்து தான் வந்து நாங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணியிருக்கோம். அங்கேருந்து நாங்கள் ராமேஸ்வரம் போவோம். இப்போது புக் பண்ணி எங்கள் புக் பண்ண அந்த ட்ரெயினில் நாங்கள் ஏறிட்டோம். நான், என் ஃப்ரெண்ட்ஸு, என் ஃப்ரெண்ட்ஸுடைய அக்கா, பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து இப்போ நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கோம். ஜாலியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கோயிலுக்கு போகணுன்னாலே நமக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், இந்த ட்ரெயினில் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. காலையில் பொழுது விடிஞ்சிச்சு, ஏர்லி மார்னிங் இது. நைட்டு ஏறினோம், காலையில் போய் சேர போகிறோம். இப்போ காலையில் ஒரு அஞ்சரை ஆறு மணி இருக்குங்க. அந்த டைமில் தான் நான் இதை எடுத்தேன். இப்போது ராமேஸ்வரம் வந்துட்டோம் நாங்கள். இப்போ எல்லோரும் நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள், ஏன்னா வந்து ராமேஸ்வரத்தில் மண்டபம் என்ற இடத்துல வந்து இறக்கி விட்ருவாங்க. ராமேஸ்வரம் ஸ்ட்ரெயிட்டாக போக முடியாது.
குடு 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 ஆன் பண்ணவே
இந்த மண்டபத்துலேருந்து நாங்கள் பஸ் பிடிச்சி நாங்கள் ராமேஸ்வரம் போகணும். இது மண்டபம் ஸ்டேஷன். இது இவங்க தான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸு. பாருங்கள், ஏர்லி மார்னிங் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்குது.
பள்ளி ஒரு ஹாய் சொல்லு.
இது என் ஃப்ரெண்ட்ஸோடைய அக்கா ஹாய் சொல்கிறாங்க பாருங்கள். என் friend, dear friend,
இல்ல வண்டியை தள்ளினே இருந்தேன். போனாலே எனக்கு அவ்வளோ பிடிக்காது.
hi, good morning. இப்போது இந்த லக்கேஜெலாம் எடுத்து ஸ்டெப்பு ஏறணும். ஸ்டெப் ஏறிட்டு கோயிலுக்கு போகும்போது நான் சொல்கிறேங்க. இப்போ தான் ஏறுறோம் நாங்கள். இப்போது அந்த மண்டபத்துலேயே ஸ்டாப் பண்ணிட்டாங்க இல்லைங்களா, அந்த மண்டபத்தில் ரெடியாக ஒரு பஸ்ஸு, காரு, வேனு இந்த மாதிரி நிறைய வண்டிகள்லாம் நிற்கும். அங்கேருந்தான் ராமேஸ்வரமே போகணும். இப்போ நாங்கள் பஸ்ஸில் ஏறிட்டோம். பஸ்ஸில் ஏறிட்டு பாருங்கள், அந்த சைட் சீயிங்லாம் அப்புறம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இயற்கை காட்சிகள். இப்போ தான் இப்போ தான் நாங்கள் வந்து ராமேஸ்வரமே போகிறோம்.
சரி பாரு கடல் அதான்
ஏன்னா ஸ்ட்ரெயிட்டாக ட்ரெயின் கிடையாது ராமேஸ்வரத்துக்கு. மண்டபம் என்ற ஸ்டேஷனில் இறக்கிடுவாங்க. அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி நம்ம சாலை வழியாக ராமேஸ்வரம் போகணும். ராமேஸ்வரம் போன பிறகு தான் நம்ம வந்து ராமேஸ்வரம் கோயிலுக்கே போக முடியும். வழியோர பாருங்கள், நல்லா மரம் செடி கொடிகள் எல்லாம் இருக்குது. அப்படியே பார்த்துட்டே போகிறோம். ஏர்லி மார்னிங்னால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா கோயிலுக்கு போகிற சந்தோஷம் இருக்கும் இல்லைங்களா.
மன்னார் வளைகுடா.
ராமேஸ்வரம் வந்து சேர்ந்துட்டோம். இந்த கோயில் எதிர்க்கவே நாங்கள் ஒரு ரூம் வந்து புக் பண்ணிக்கணும். புக் பண்ணிக்கி புக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு கோயிலுக்கு போகலாம், தயாராகலான்ட்டு மு எல்லோரும் தயாராகிறோம். எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணிவிட்டு இப்போ கோயிலுக்கு முன்னாடி தான் அந்த ரூமே இருக்குது. அதனால் அங்கேருந்து நாங்கள் ஈஸியாக வந்துட்டோம். ஸோ இப்போ கோயிலுக்கு ராமநாத கோயில் முகப்பு பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. இந்த முகப்பு கோயில் எதிர்க்க தான் உங்களுக்கு வந்து இந்த அக்னி தீர்த்த கடல் அங்கே தான் இருக்குது. அங்கே குளிச்சுட்டு அப்படியே அந்த ஈரத்தோடு வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள் இருக்குது இல்லைங்களா, அந்த இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களையும் குளித்த பிறகு அதுக்கப்புறம் நேராக சுவாமி தரிசனம் பண்ணக்கூடாது. நம்ம வீட்டு ரூமுக்கு வந்து நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம்தான் நம்ம கோயிலுக்கு போய் நம்ம வந்து ராமநாத சுவாமியை தரிசனமே செய்யணும். பாருங்கள், அந்த தரிசனம் செய்வதற்காக நாங்கள் வந்து தயாராக வந்துட்ருக்கோம். அந்த வழியோர கடைகள்லாம் இருக்குது. ரொம்ப பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் தரிசனம் பண்ண பிறகு இருபத்தி ரெண்டு தீர்த்தம் தரிசனம் பண்ண பிறகு நைட்டு ஒரு தடவை போயிட்டு மறுபடியும் ஒரு தடவை சுற்றி பார்த்துட்டு வரோம். அந்த கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரோம். அப்போவும் நல்லா ஒரு பூஜைலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. காலையிலையும் நாங்கள் கோயிலுக்கு போனோம், மாலையும் கோயிலுக்கு போனோம். காலையில் கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே ரொம்ப டயர்டாயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் தூங்கிட்டோம் எல்லோரும். நாங்கள் இவ நாங்கள்லாம் நாங்கள் தான் இது பாருங்கள், நாங்கள் எல்லாம் போயிட்டு வந்திருக்கோம். முகத்தில் எவ்வளோ கலை பாருங்கள். இந்த கோயிலை சுற்றி எவ்வளோ பாருங்கள், பார்க்கும்போதே நல்ல ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்குது பார்த்தீங்களா. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க கோயிலுக்கு போயிட்டு வந்து. ஆனால் உள்ளே வந்து அந்த கோயில் உள்ளெல்லாம் வந்து கோயில் உள்ளே போகும்போதே நம்ம வந்து செல்லுலாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதனால் ஒரு சில இடங்களை தான் என்னால் எடுக்க முடியும். உள்ளெல்லாம் வந்து மூல கோயில் கருவறையெல்லாம் எடுக்க அனுமதி கிடையாது. அப்படி எடுத்தோம்னா அவங்க போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருவாங்க. அதனால் அதெல்லாம் எடுக்கலை. சுற்றி இருக்கிற அந்த கடைகள், அந்த கோயில் முகப்பு, அந்த நாலு பக்கமும் இருக்கிற அந்த கோயில் கோபுரங்கள், இந்த கடைகள் நல்லா கிரிவலம் மாதிரி வந்து வர ஆரம்பிச்சிட்டோம். வந்துட்டு அதுக்கப்புறம் பசி எடுத்துக்கிச்சு. சரி அங்கேயே ஒரு நல்ல ஹோட்டல் ஒன்று இருக்குது, சரி டிஃபன் பண்ணலாமே அப்படின்ட்டு எல்லோரும் நாங்கள் சாப்பிட தயாராகிட்டோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் ஆர்டர் பண்ணாங்க. அங்கே எல்லாமே கிடைக்கிது. நம்ம நம்ம ஊரில் என்ன வ இட்லி, தோசை, சட்னி, சாம்பார் எப்படியோ அப்படியும் அங்கே எல்லாமே நமக்கு கிடைக்கிது. நல்ல சாப்பாடும் நல்லா கிடைக்கிது. அதனால் அதை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. யாருக்கு என்ன தேவையோ அவங்கவுங்க ஆர்டர் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுதாங்க ஸ்ரீ ஆதி ஜெகநாத பெருமாள் கோ திருக்கோயிலுங்க. இது எங்கே உள்ளது அப்படின்னு கேட்டிங்கன்னா திருப்புல்லானி என்ற ஊரில் இருக்குது. இது எந்த மாவட்டத்தை சார்ந்ததுன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ளது. இது என்ன கோயிலுங்க கேட்டிங்கன்னா, இது வராகி அம்மன் இருக்கா இல்லைங்களா, அந்த கோயில். அந்த கருவறை எடுக்க முடியாது. ஆனால் அங்கே ஒரு சில சாங்கியெல்லாம் இருக்குங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கணும்னா அங்கே வந்து நம்ம என்ன செய்யணும், இந்த அம்மிக்கல்லில் கொஞ்சம் மஞ்சள் வச்சு அரைச்சி பூஜை செய்து வராகி அம்மனுக்கு பூஜை செய்து வந்தால் நம்ம நினச்சது நடக்கும் என்பது ஒரு ஐதீகம். அதுதான் இது. நிறைய அம்மிகள்லாம் இருக்குது பாருங்கள். இங்கே நல்லா விசேஷம் நல்லா நல்லா கூடுதலாக மக்கள்லாம் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி மஞ்சள்லாம் அரைச்சி வேண்டிப்பாங்களாம். அதுக்கப்புறம் நவபாஷணம் கோயிலுங்க. இந்த நவபாஷணம் கோயில் வந்து எங்கே இருக்குன்னா கடல் நடுவில் இருக்குது. அதுக்கு பாதைகள்லாம் இருக்குது. சுற்றி பாருங்கள், கடல்லாம் இருக்குது. இங்கே தான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் சுற்றி பார்க்க நிறைய இடங்கள்லாம் இருக்குங்க. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ராமநாதபுரம் போய் பாருங்கள். ராமநாதபுரத்தில் ரா ராமேஸ்வரத்தில் ராமநாதபுரம் கோயில் ரொம்ப அருமையாக இருக்குது. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு நம்ம வேண்டிட்டு வந்தோம்னா நான் நினச்சது நடக்கும்ன்றது ஒரு ஐதீகம். Thanks for வாட்சிங்.